மேசராசிக்கில் செவ்வாய் ஆட்சி வீடு, அங்கே உச்சமாகிற கிரகம் வந்து சூரியன்.
ஓ.
அப்போ அந்த சூரியன் மேசராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்குடையவர்.
ம், ம்.
அஞ்சாவது வீடுங்கிறது பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய வீடு. அவர் இப்போ கார்த்திகை மாதம் எங்கே இருக்கிறாருன்னா விருச்சிக ராசியில் இருக்கார்.
ஓ.
அப்போ விருச்சிக ராசிங்கிறது மேச ராசிக்கு எட்டாவது ராசி.
ம்.
அப்போ என்ன ஆயிடுது, பூர்வ புண்ணிய விஷயங்கள் விஷயங்கள்லாம் இந்த இந்த மாதம் அவங்களுக்கு எல்லாமே தடைப்படும்.
ம், ம்.
ஏன்னா எட்டுங்கிறது மறைவிடம், ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது ஜோதிடத்தில் மறைவிடம் அப்படிம்போம். மூணாம் இடம்ங்கிறது பார்ஷியல் மறைவிடம், அதாவது பகுதி கொஞ்சமாக மறைக்கிறது.
ம். ஓ.
ஆறு எட்டு பன்னெண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் மறைவிடம். அப்போ அந்த வீட்டில் உச்சமடையக்கூடிய கிரகமான சூரியன் இந்த ம அஞ்சு கூடியவர் எட்டில் போய் மறைகிறார், விருச்சிக ராசியில் மறைகிறார்.
ம்.
அப்போ மறையும் போது என்ன, இவங்களுக்கு பூர்வ புண்ணிய சம்பந்தமான விஷயங்கள், அப்பா கூட உள்ள உறவு முறைகள் விஷயங்கள் கொஞ்சம் தடைப்படும், இல்லை தேவையில்லாத ஆர்குமெண்ட் வரும்.
ஓ.
அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தையை குறிக்கக்கூடியது, அப்போ பசங்க கூட தேவையில்லாமல் ஆர்குமெண்ட் வரும்.
ம்.
இந்த மாதிரி தடங்கல்கள் சூரியனால் வரும். பட் அவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்குரிய சுக்கிரன் நேராக ஏழில் இருக்கார்.
ம்.
அப்போ பண வரவு விஷயங்கள் இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து த ரெண்டாம் வீடுங்கிறது எப்பவுமே தனத்தை குறிக்கக்கூடியது, வரவை குறிக்கக்கூடியது. அந்த வீட்டு அதிபதி சுக்கிரன் ஏழுலேயே இருக்கார், துலாமில் இருக்கார்.
ம், ம்.
அப்போ துலாம் நேராக ராசியை பார்க்கறதுனால மேசராசிக்காரர்களுக்கு மித்த ஃபேமிலி வைஸில் பிரச்சனைகள், அப்பா கூட பையங்க கூட பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு நேரடியாக பண வரவுங்கிற விஷயங்கள் நல்லாயிருக்கும்.
ம். ஓ! அப்ப அவங்க வீட்ல வந்து பேசுறத குறைச்சிட்டு வேலையில வந்து கவனத்த காட்டணும்.
வேலையில் கவனம் பண்ணலாம், பண வரவு நல்லாயிருக்கும்.